Audio Jungle.
தே விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிறந்த அரசு அதிகாரி சுபாஷ் சந்திரன், அரசு மருத்துவர், பேராசிரியர், திருநெல்வேலி சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்ற திருக்குறளுக்கு ஏற்ப வாதம், பித்தம், சிலேத்துவம் என்று மருத்துவ நூலோர் கணித்துள்ள மூன்றில் ஒன்று அளவுக்கு அதிகமானாலும் குறைந்தாலும் நோய் உண்டாகும். மருத்துவ நூல் வகைகளை பொறுத்தவரை தமிழகத்தில் சித்த மருத்துவ நூல்களில் குறிப்பிட்டுள்ளபடி பாரம்பரியமிக்க பல மருத்துவ குணமிக்க மூலிகைகளை கொண்டு நோய்களுக்கு உரிய மூலிகை மருந்துகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் நோய்களை குணப்படுத்தும் வழிமுறைகள் இந்தியாவில் பரவலாக பின்பற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு தமிழக சித்த மருத்துவத்தின் அருமை பெருமை பல்வேறு நாடுகளுக்கும் பரவ ஆரம்பித்து உள்ளது. அத்தகைய சித்த மருத்துவத்தின் மூலமாக சமூகத்தில் பல மருத்துவ சேவைகளை செய்து வருகிறார் சித்த மருத்துவர் சுபாஷ் சந்திரன் அவர்கள். பாளையங்கோட்டை புனித அந்தோனியார் பள்ளியில் தொடக்க கல்வியையும், தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலைக் கல்வியையும், ஆழ்வார்குறிச்சி பரமகல்யாணி கல்லூரியில் சுற்றுச்சூழல் அறிவியல் துறையில் பட்டப்படிப்பு முடித்து பின் சித்த மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டம் பெற்று பணியில் சேர்ந்தவர் சுபாஷ் சந்திரன் அவர்கள். சித்த மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் மூலிகை செடிகளை வளர்ப்பது, அதை பராமரிப்பது மற்றும் மக்களுக்கு பயன்படும் விதத்தில் அதை உபயோகப்படுத்துவது குறித்த பயிற்சிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். இந்த சேவைக்காக சுற்றுச்சூழல் சார்ந்த பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளார். இருநூறுக்கும் மேற்பட்ட சித்த மருத்துவ முகாம்களையும் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ கருத்தரங்குகளையும் நடத்தியிருக்கிறார். பழங்காலத்தில் உள்ள மருத்துவ குறிப்புகள் அடங்கிய பல்வேறு வகையான ஓலை சுவடிகளை சேகரித்துக் கொடுக்கும் பணியை முதன்மையானதாக மேற்கொண்டு வருகிறார். இதுவரை இவருடைய தேடுதலில் ஆயிரக்கணக்கான ஓலை சுவடிகளை கண்டெடுத்து அதை பத்திரமாக சேகரித்து தமிழக அரசின் பாராட்டுக்களையும் பெற்றுள்ளார். நாடி பிடித்து பார்த்து நோய்களின் அறிகுறிகளை கண்டறிவது என்பது சித்த மருத்துவத்துறையில் முக்கியமானதாக இருக்கிறது. இப்படி நாடி பார்க்கும் முறையின் அடுத்த கட்டமாக நாடி பார்ப்பதற்கு உரிய இயந்திரத்தை தயாரித்து சித்த மருத்துவத்துறைக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். அதற்கான காப்புரிமையும் பெற்றுள்ளார் மருத்துவர் சுபாஷ் சந்திரன் அவர்கள். கோவிட் காலகட்டத்தில் சிறப்பு மருத்துவ குழுவை ஒருங்கிணைத்து செயல்பட்டதற்காக மாநில அரசின் சார்பாக சிறப்பு விருதும் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை மாவட்ட அளவில் ஏழு விருதுகளையும், மாநில அளவில் இரண்டு விருதுகளையும், தேசிய அளவில் ஒரு விருதையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். உலக நாடுகள் முழுவதும் சித்த மருத்துவ முறைகளை பரவச் செய்ய வேண்டும், அதன் மூலம் சித்த மருத்துவத்தின் புகழ் ஓங்கி ஒலிக்க செய்ய வேண்டும் என்பதே இவரது எதிர்கால லட்சியமாக கொண்டு தொடர்ந்து செயலாற்றி வருவதாக கூறுகிறார். நோயின் தன்மை உணர்ந்து சரியான மூலிகைகளை கொண்டு உடலை சீர்படுத்தி சரிபடுத்தும் சித்த மருத்துவத்தில் சிறப்பாக பணி செய்து வரும் சித்த மருத்துவர் சுபாஷ் சந்திரன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தின் சிறந்த மருத்துவ பணிக்கான தே விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது N P N K நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.